Thalapathy Vijay அவர்கள் நீட் எக்ஸாமை பத்தி பேசினதுக்கு அப்புறம் பல பேர் பல இடங்கள்ல இருந்து Vijay போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீட் எக்ஸாமை பத்தி பேசுறதுக்கு Vijayக்கு என்ன தகுதி இருக்குது? கடைசியில எல்லா அரசியல்வாதி மாதிரியும் இவனும் நீட்டை தூக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான், ஹென்ஸ் ப்ரூவ்ட் ஒரு ஆக்டர் வந்து பொலிட்டிஷியன் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல இடங்கள்ல இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த மாதிரி கேள்வி கேட்கிற எல்லாராலையும் கேள்வி கேட்க மட்டும்தான் முடியும். கடைசி வரைக்குமே Vijay அவர்கள் கேட்கிற கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. Vijay அவர்கள் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நீட் எக்ஸாமை எல்லாராலையும் எழுதி பாஸ் பண்ண முடியாது அப்படின்றத அவர் சொல்றாரு. பணக்காரங்களா இருக்கவங்களால மட்டும்தான் நீட் எக்ஸாமை எழுதி பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா நீட் எக்ஸாம்ல கேட்கிற சிலபஸ் அப்படின்றது என்சிஆர்டி சிலபஸ்ல இருந்து அவங்க கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ என்சிஆர்டி சிலபஸ் அப்படின்றது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஹையான இருக்கிற ஸ்கூல்ல அதிக அளவில் ஃபீஸ் கட்டி படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டால மட்டும்தான் சிபிஎஸ்சி சிலபஸோ இல்லை என்சிஆர்டி சிலபஸோ வந்து கத்துக்கிட்டு அவங்களால எக்ஸாம் எழுத முடியும். இதே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஸ்டேட் போர்ட் சிலபஸ்ல படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்னால நீட் எக்ஸாம்ல கேட்கிற என்சிஆர்டி சிலபஸ் அட்டன் பண்ண முடியாது அப்படின்றது தான் Vijay அவர்களோட கருத்தா இருந்துட்டு இருக்குது. அண்ட் அதே மாதிரி இன்னொரு பக்கம் நீட் எக்ஸாமோட நம்பிக்கையே மக்கள் மத்தியில வந்து போயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் ஒரு பக்கம் உண்மை தானே. இப்போ ரீசெண்டா நீட்ல நடந்த ஸ்கேமை பத்தி நம்ம எல்லாருமே பேச தானே செஞ்சோம். எக்ஸாமுக்கு முன்னாடியே கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றதா இருக்கட்டும், ஒரே சென்டரை சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதிக லெவலில் மார்க் போடுறதா இருக்கட்டும், கிரேஸ் மார்க்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீட்ல பல ஃப்ராட் வேலைகள் நடந்துகிட்டு தானே இருக்குது. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த ஃப்ராட் வேலை யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது, இந்த ஸ்கேமை பத்தி யாரும் பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கே நீட் எக்ஸாமோட ரிசல்ட்டையும் சேர்ந்து கலந்து தெளிச்சு விட்டீங்கல்ல, அப்பவே தெரிஞ்சு போச்சு நீட்டோட லட்சணம் எந்த மாதிரி இருக்குதுன்னு.
ம்.
Vijay அவர்கள் அடுத்த எலெக்ஷன்லேயே ஜெயிச்சு சிஎம் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் அவர் ஸ்டைலில் சொல்லணும் அப்படின்னா நியாயம் தாங்க ஜெயிக்கும், தர்மம் தாங்க ஜெயிக்கும், ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.